அவைக்கு பிடிக்குதோ இல்லையோ அதே கடையெல்லாம் வாங்கணும். ஒரு கடைக்கு தனியாக பாவிக்கிற மாதிரி தான் இருக்கு. இதை ரெடீம் பண்ணுறதுக்கு நிறைய கார் வேற வலிக்கிட்டுது. பேக்கெட் இருக்கு, இந்த பெட்டியை காணையில் சலட், சாண்ட்விச், மற்ற இந்த வ்ராப்ஸ் இருக்குது. அது நம்ம வேறு எங்கேயும் தான் தேடி பிடிச்சி வாங்கணும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அபான்ஸில் போயிட்டு பை now pay later என்ற விஷயத்தை பற்றி காய்ச்சிருந்தேன். நான் இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஆனால் இது பை now pay later அந்த மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் ஒரு சில கடையில் பார்த்துருப்பீங்களா, அந்த கடையில் வவுச்சர் ஒன்று தருவாங்களா, நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அந்த கடையிலேயே திரும்ப பாவிக்கிறதுக்காண்டி வவுச்சர் தருவாங்க. நீங்கள் ஏர்டைம் பர்த்டேக்கு இல்லாட்டி யாருக்காவது கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும்னா அதை வேண்டி கொடுத்து கொள்ளலாம். இப்போ அந்த வவுச்சர் எல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கடைக்கு தனியாக பாவிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக ஒரு வவுச்சர் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது நீங்கள் கணக்க கடைகளுக்கு பாவிக்கலாம். கிட்டத்தட்ட இருநூறு மர்ச்சன்ட்டுக்கு மேலே அந்த வவுச்சர் பாவிக்கிறாங்க. அந்த வவுச்சர்ன்ற பேர் வந்து தியாகா. இந்த தியாகான்றது ஒரு ஆன்லைன் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் தான். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வவுச்சர் தரு, நீங்கள் அதில் வவுச்சரை வாங்கலாம். இப்போ என்னென்னா, எங்களுக்கு ஆஃபீஸில் எங்களோட பர்த்டேக்கு ஒரு வவுச்சர் ஒன்று தருவாங்க. நாலாயிரம் ரூபா இல்லாட்டி ஐயாயிரம் ரூபா வவுச்சர் ஒன்று ஒவ்வொரு வருஷமும் தருவாங்க. இப்போ அந்த வவுச்சர் என்னென்னு சொன்ன வவுச்சரில் என்னென்னு சொன்னால், நீங்கள் உடுப்பு கடைக்கு பாவிக்கலாம், சாப்பாடு கடைக்கு பாவிக்கலாம், ஃபுட் சிட்டி வழியை பாவிக்கலாம், அப்படி கணக்கு இடங்கள்ல அதை பாவிச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் வீட்டு தேவைக்கான சாமான்களை வாங்குறதுக்கு ஒரு ஃபுட் சிட்டி தான் போகிறோம். பக்கத்தில் இருக்கிற கீல்ஸ் ஃபுட் சிட்டிக்கு போகிறோம். அங்கே போய் இந்த வவுச்சரை கொடுத்து நாங்கள் எப்படி சாமான் வாங்கலாம்ன்றதை லைவாக பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இப்போ இப்படி ஒரு வவுச்சர் இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர் வந்து இப்போ யாருக்காவது கிஃப்ட் கொடுக்க போகிறோம். இப்போ டிசம்பர் மாதம் பண்ணதால் கிறிஸ்மஸுக்கு சீக்ரெட் சாண்டா அப்படியான இதில் எல்லாமே இருக்கும். அதுகளுக்கெல்லாம் இப்படியான ஒரு வவுச்சர் கொடுத்தா ஈஸி. ஏனெண்டா இப்போ நாங்கள் ஒரு கடைக்குரிய வவுச்சர் வாங்கி கொடுக்குறதும் இப்போ எத்தனையோ கடைகளில் பாவிக்கக்கூடிய ஒரு வவுச்சரை கொடுக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நோ லிமிட் வவுச்சர் ஒருத்தருக்கு கொடுத்தீங்கன்னா அவரால் அங்கே மட்டும்தான் வாங்கிடும். இப்போ தியாக வவுச்சரை கொடுத்தீங்கன்னா அவரால் எந்தெந்த கடையில் அதெல்லாம் பா அதை பாவிக்கலாமோ அந்தந்த கடையில எல்லாம் வாங்கி கொள்ள இயலும். அதனால் அது இப்போ எப்படி நாங்கள் வாங்குறதுன்றதை லைவாக பார்ப்போம். இப்போ தான் இந்த சேனலுக்கு முதல் தரம் வாரீங்கன்னு சொன்னால், நான் நிறைய இன்ஃபர்மேட்டிவான கொழும்பு சம்மந்தமான மற்றது இலங்கை யாழ்ப்பாணம் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் ப்ளாக்காக கொடுத்து கொண்டு வருவேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி நான் வேறு நாடுகளுக்கு போயக்குள்ளேயும் அதை இந்த சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். கடைசியாக இந்தியா போயிருந்தேன் நான். அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு என்னால் போட இல்லாமல் இருந்தது. இப்போ நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் வில்லியன் ஜங்ஷன். இங்கால வெள்ளவத்தை, அங்கால தெஹிவலை. இடைக்குள்ள ஒரு குட்டி பாலம் போது நான் கிட்டடியில் ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று ஓட்டேன். நான் அந்த இடத்துல முதலே ஒன்று நின்றது.
வெள்ளவத்தையை தாண்டி இங்கே தெய்வலைக்குள்ள ஒரு சில நல்ல சாப்பாடு கடைகள் இருக்குது. நீங்கள் அதுகளை பற்றி அந்த கடைகளை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்கள், எந்தெந்த சாப்பாடு கடை உங்களுக்கு ரிவ்யூ போடணும்னு சொல்லி மறக்காமல் நான் அதை செஞ்சு போட்டு விடுறேன். இப்போ அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வாகன இறக்குமே வந்த பிறகு நிறைய கார் வர வலிக்கிட்டுது. ஆனால் இந்த நிறைய காரை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இப்போ வெளி மற்ற நாடுகளுக்கு போகிற காரோட வேரியன்ஸை விட இங்கே வந்து குறைவாக தான் வருது. இப்போ கிட்டத்தட்ட மற்ற நாடுகளில் ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி இருக்குன்னு சொன்னால் இங்கே நாங்கள் ஒரு அஞ்சாறு தான் வந்து கொண்டு இருக்கோம். அதை தான் எடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நான் கீல்ஸ் ஃபுட் சிட்டிக்கு வந்துட்டேன். இது எங்கே இருக்குன்னா நாங்கள் அந்த கழுவோயில ஹாஸ்பிட்டல் போகிற பாதையில் இருக்குது. இந்த வாசலை பார்த்தீங்கன்னா ஒரு வடை கடை ஒன்றும் இருக்குது. இருங்க காட்டுறேன். முந்தி யாழ்ப்பாணத்தில் அந்த இறால் வடை ஒன்று ஒரு குட்டி வடை ஒன்று ஒரு அஞ்சு ரூபாய்க்கு அது நல்லா இருக்கிறது. இப்போ அப்படி கடைகளும் அங்கே இல்லாமலே போயிட்டுது ஒரு கட்டத்துக்கு பிறகு. இப்போ இங்கே ஏன் வந்தேன்னு சொன்னால் இப்போ மற்ற ஃபுட் சிட்டிக்கு போனால் ஒரு சில சாப்பாடு சாமான்கள் எடுக்கல. உதாரணத்துக்கு சொல்ல சாப்பாடு சாமான் நான் சொல்கிறது இப்போ ப பேக்கரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, பனிஸோ சரி பானோ சரி அவங்க நார்மலாக வச்சுருப்பாங்க. இங்கே அந்த பானுக்குள்ளே சம்பல் வச்சு ஒரு இது வச்சுருப்பாங்க, ரோல்ஸ் வச்சுருப்பாங்க. அப்படியான சாப்பாடுகள் எல்லாம் தனியாக வச்சுருக்கு. அதே மாதிரி ஜூஸ் அதுகளும் வச்சுருப்பாங்க, அதுகளும் எடுத்துக்கொண்டு போகலாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த வவுச்சரை பற்றி காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த தியாகா வெப்சைட். இப்போ இந்த வெப்சைட்டுக்கு போனோம்னா இப்போ எங்களுக்கு யாராவது கிஃப்ட் பண்ணுறாங்கன்னா எங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்தா அதை எடுத்துக்கொள்ளலாம், கிஃப்ட் பண்ணி கொள்ளலாம். இப்போ எங்களோட ஃபோன் நம் எந்த ஃபோன் நம்பரை கொடுத்து கொடுத்ததுக்கு இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மை வவுச்சர்ஸுக்கு போயக்குள்ள நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு வவுச்சர் தந்திருக்காங்க. இதை ரிடீம் பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் ரிடீம் கொடுத்தோம்னா எங்கே நிற்கிறோமோ அந்த கடை, இப்போ கீல்ஸ்ண்டா கீல்ஸ் கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் ரெண்டு பேர் இருக்குது. இப்போ கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட்டை கொடுத்துட்டு அங்கே நான் கீல்ஸு கீல்ஸை கொடுத்தோம்னு சொன்னால் அதில் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ண சொல்லுவேன். இப்போ நாங்கள் பில்லு பில் வந்து பில் பண்ண பிறகு ஒரு கியூஆர் கோடை அவங்களுக்கு வரும், அதை ஸ்கேன் பண்ணி போட்டால் அதில் நாங்கள் பில்லை பே பண்ண வேண்டாம். சரி, இப்போ நாங்கள் எங்களோட பில் வந்து ஐயாயிரம் ரூபா வருதுன்னு சொன்னால் நாங்கள் நாலாயிரம் ரூபா இதில் கொடுத்துட்டு ஆயிரம் ரூபா தனியாக கொடுத்த வேண்டாம். சரி, இப்போ இந்த ஸ்பாட்டில் வந்து ரெண்டு ஃபேமஸான கடைகள் இருக்குது இந்த கீல்ஸு கிட்ட. ஒன்று இந்த பக்கத்தில் மிலானாஸ் இருக்குது, விளக்கை பக்கம். இடக்கை பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மம்மிஸ் டிலைட்ன்ற ஒரு கடை இருக்குது. இப்போ மு நான் முன் முந்தி போட்ட வீடியோக்களையும் அந்த கடையால் பற்றி காட்டியிருப்பேன். நீங்கள் அந்த கடையில் சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர்கள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆஃபர் இருக்கும், அதில் போடுவாங்க அந்த சைட்டில். இப்போ இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆஃபர் இருக்குது. இப்போ மெட்ட ஃபுட் சிட்டிகள்லேயும் சிலது இருக்கும். இங்கே வந்து ஆஃபர் நல்ல ஆஃபர்கள் வாரது வழக்கம். அதனால தான் நான் இங்கே வாரது. அதோட வந்து எல்லா மரக்கறியிலையும் இதுலேயும் அந்த லோவஸ்ட் ப்ரைஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. அண்டைக்கு எவ்வளோ விலை, இதில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் நூறு கிராம் ஏழு ரூபா. இதே மாதிரி அண்டைக்கு எதெல்லாம் விலை குறைவோ அதில் ஹைலைட் பண்ணி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஆஃபருக்குள்ளேயும் போட்டிருப்பாங்க. நான் சாப்பாடுகள் இருக்குன்னு சொன்னேன். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த ஜூஸ் இருக்குது, மற்ற இந்த புடிங் மாதிரியான ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கே சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சலட், சாண்ட்விச், மற்ற இந்த வ்ரெப்ஸ் இருக்குது. சிக்கன் தந்தூரி வ்ரெப் ஐநூற்றம்பது ரூபா. இப்போ நாங்கள் கடையில் போனோம்னா எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா முடியும். சலாட் எல்லாம் ஐநூற்றம்பது ரூபா அப்படி இருக்குது. ப்ளஸ் இங்கே மஃபின்ஸ்க்கு இப்போ நாங்கள் பேக்கரிக்கு போய் சாப்பிட்றோம்னு சொன்னால் அந்த சமோசா ஐட்டம், இந்த ரோஸ் பானுக்குள்ளே சம்பல் வச்ச மாதிரி அப்படி எல்லாம் இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்போ அதனால் நான் இங்கே வாரது. அதோட இங்கே டோனட் எல்லாம் இருக்குது, விலை குறைவு சரியான. இந்த காட்டுற பாருங்க, டோனட் வந்து இருநூற்றி இருபது ரூபா, மற்றது நூற்றி தொண்ணூறுரூவாக்கெல்லாம் இருக்குது டோனட். இப்போ நாங்கள் மற்ற நார்மலாக ஒரு டோனட் கடைக்கு போனோம்னு சொன்னால் அங்கே சரியான விலையாக இருக்குது. இந்த விலைக்கு நாங்கள் எடுக்கவே இல்லை. இப்போ அதுக்காண்டி தான் நான் இங்கே செலக்ட் பண்ணி வந்தேன். நான் இங்கே கொஞ்சம் சாமானை வேண்டி கொண்டு போவோம், இந்த கிழமைக்கு தேவையான சாமானில் வேண்டிட்டு போவோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். வாங்க என்னென்ன சாமான் என்னென்ன விலையில் இருக்குன்னு எடுத்துகிட்டு பார்ப்போம். நான் தனியாக இருக்கிறபடியெல்லாம் எனக்கு அளவான சாமான்கள் வாங்கினா சரி. இப்போ முதலாவது ஒரு ஒரு சாண்ட்விச் பான் ஒரு ரூபாத்தில் வாங்கினேன்டா. சாண்ட்விச் பாண்டு விலை கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றஞ்சு ரூபா. இது எப்போ வரைக்கும் எக்ஸ்பைரி இருக்குன்னு சொன்னால் அடுத்த இல்லை இல்லை இது இப்போ ரெண்டு நாளில் முடியுது. இப்போ நான் இதை வாங்கிறாது, வேறு ஏதாவது வந்து எக்ஸ்பைரி டேட் கூடவா இருக்கிறத பார்த்து வாங்கினேன்டா எனக்கு இந்த கிழமையை கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் அது. இது பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது, அஞ்சு நாளைக்கு காணும் எனக்கு. இன்றைக்கு பதிமூணாம் தேதி, நான் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அந்த பானை எடுத்திருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸ் அதுகளுக்கான இந்த கேக் அந்த மாதிரியான ஐட்டங்களும் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெஞ்ச் பிரெட்னு ஒரு சாமான் இருக்குது பாருங்க, எந்த அளவு பெருசு, முந்நூறுரூவா. இது நான் நினைக்கிறேன் அந்த கார்லிக் பிரெட்டெல்லாம் நாங்கள் வேண்டியக்குள்ளே சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டி இது பண்ணி தருவாங்க, அப்படித்தான் இருக்குது பார்க்க. மற்றது பன் ஐட்டம் இருக்குது, அதுகளும் இங்கே வந்தோம்னா சில நேரங்களில் ஆஃபர் இருக்குது. இப்போ இரவு நேரங்களில் நாம் கேம்பஸ் படிக்கிற காலத்துலேயும் எங்களுக்கு அந்த இரவு ஒன்பது மணி பத்து மணி ஆயினா கீல்ஸுக்கு போவோம். என்னன்னு சொன்னால் அங்கே அந்த ட அந்த நேரத்துக்கு பிறகு அண்டைக்கு செஞ்ச சாப்பாட்டில் ஆஃபர் வரும் நல்லா. இப்போ அதுக்காண்டியே நாங்கள் போகிறது. இப்போ இந்த டோனட் ஒன்று எடுக்கணும், அதை போயக்குள்ள எடுப்போம். எல்லாத்தையும் எடுத்து போட்டு கடைசியாக எடுப்போம். ஏன்னா டோனட் பார்க்க கண் கண்ண நாள் டோனட் சாப்பிட்டு ஆசையாக இருக்குது. இப்போ போயக்கு எடுப்போம். தயிர் ஒன்று வேணும், தயிர் ஏன்னா இப்போ மழை மடிக்குது, வெயில் மடிக்குது. வெயிலுக்குள்ளே போனால் தயிர் கொஞ்சம் நல்லா இருக்கும் சோறோட போட்டு சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டி நாங்கள் மோர் ஒன்று செஞ்சு குடிக்கலாம். ஆனால் இதுவும் ஒரு கிழமைக்கு தான், இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கு. வாங்கியக்குள்ளே எக்ஸ்பைரி டேட்டை வடிவாக தான் நாங்கள் பார்த்து வாங்கணும். இல்லாட்டி இல்லைங்க நான் பேசாம சின்ன நொண்டு எடுத்து விடுவோம், பிறகு தேவைப்படைக்க பெருசாக வாங்குவோம். இது அந்த கித்துள் பானி, அது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியாது. இந்த தயிரும் கித்துள் பானியும் வைப்பாங்க, இல்லாட்டி யோக்கட்டோட ஒரு கித்துள் பானி வச்சு தருவாங்க முந்தி. நான் இது தயிர் ஒன்று எடுக்கிறேன் இப்போதைக்கு, குட்டி தயிர். பெருசு எடுக்கலாம், ஆனால் பெருசு எடுத்து பாவி காட்டி பழுதா போயிரும். ஒரு கொஞ்ச நாள் தான் அது இருக்கும். இறைச்சி முட்டை அதுகள் எல்லாத்தையும் வாங்கி வைக்கிறது நல்ல அமைப்பே. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் யோக் சாரி சொசேஜஸ் மற்ற இறைச்சி அதுகள் எல்லாமே இங்கே இருந்து எடுத்துக்கலாம். ஆனால் இப்படி பேக் பண்ணதில் இறைச்சி வாங்குறது லாபம், மற்ற சொசேஜஸ் அதுகள் வாங்குறது நட்டம். பார்த்தீங்கன்னா பைரகாண்ட சிக்கன் ஒரு கிலோ இப்போ நூறு கிராம் நூற்றி பதினஞ்சு ரூபா, இந்த கிலோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் வருது. இப்போ நாங்கள் சின்னனும் வாங்கலாம், இப்போ அரை அரைவாசியாக வெட்டின அதுகளும் பார்த்து வாங்கலாம், பெருசையும் வாங்கலாம். இப்போ மிச்ச சாமானை வேண்டி போட்டு தான் நான் இறைச்சி அதில் பார்க்கணும். பா வாங்க மிச்சத்தை வாங்குவோம். அப்படியே இங்கே இருந்து சாப்பிட்றதுக்கும் ஒரு இடம் இருக்குது பாருங்க. அரிசி அதுகள் இருக்குது. இதில் ஒரு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. இப்போ உங்களோட அரிசி பேக்கை போக முதல்ல அளந்து பார்த்துட்டு போகணும். அது ஏன்னு தெரியலை, எதுவும் சிக்கல் வந்ததோ தெரியலை, நான் போட்டு விட்ருக்காங்க. முக்கியமான விஷயம், ஒரு தே தண்ணி தே தண்ணி ஊற்றுறதுக்கு தேயிலை இல்லை, முடிஞ்சுது. இப்போ இதில் அந்த பெட்டி வாங்கினா தான் நல்லா அந்த குட்டி குட்டி பேக்கெட்டாக இருக்கிறது. இந்த இந்த இதில் ஒரு சின்னன் இருக்குது, மிச்சத்தை காணையிலேயே வாங்க. இங்கே இங்காலையும் இல்லை, அங்கே இருக்கு. இதில் வந்து இப்போ பெய்கிற மழைக்கோ சரி வெயிலுக்கோ சரி அந்த லெமன் டீ நல்லா இருக்கும், இல்லாட்டி இஞ்சி டீ நல்லா இருக்கும். நான் அதுதான் தேடுறேன். இதில் கொஞ்சம் தான் இருக்குது. லெமன் லெமன் டீ இருக்குது, இல்லாட்டி ஒரேஞ்ச் டீ ஒன்று இருக்குது. நான் புதுசாக இருக்குது. க்ரீன் டீயில் ஒரேஞ்ச் ஃப்ளேவர். ஐயோ க்ரீன் டீ வேணாம், நார்மல் டீயை எடுப்போம் வாங்க. வேறு காணையில் தான், வேறு ஃப்ளேவர் ஒன்றையும் காணையில்.
பேசாமல் செஸ்டான் அதுவும் க்ரீன் டீ தான் இருக்கு. என்ன இது, எல்லா இடம் பார்த்தாலும் க்ரீன் டீ மட்டும் கிடக்கு. எல்லா இடம் க்ரீன் டீ தான் கிடக்கு பாருங்க. இங்கே இது முழுக்க க்ரீன் டீ க்ரீன் டீ கிடக்கு. அங்காலேயும் க்ரீன் டீ தான் கிடக்கு. நார்மல் டீயை காணு. நார்மல் டீ அந்த பேக்கெட் இருக்கு, இந்த பெட்டியை காண இல்லை. அப்போ அது நான் வேறு எங்கேயும் தான் தேடி பிடிச்சி வாங்கணும். வாங்க பார்ப்போம். இல்லாட்டி தேடி எங்கேயும் சிக்கி சென்றாலும் ஓகே. கடைசியாக இஞ்சி ஃப்ளேவர் டீ தேடி பிடிச்சாச்சு. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணவே. அங்கால இன்னொரு தனி ரேக் இருக்குது. இந்த இதுதான் டில்மாண்டை இந்த இஞ்சி டீ. அப்படி இல்லாட்டி இப்போ ஒவ்வொன்று இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் விலையை கம்பேர் பண்ணி பார்க்க கணக்கு பிராண்டுன்னு டீ இருக்குன்னு தானே, அதுக்குள்ளே நாங்கள் எங்களுக்கு பட்ஜெட்டை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது ஐநூறுரூவா. இது எத்தனை இருக்குன்னா இருபது பேக். இது நான் கீல்ஸுண்ட ஓன் பேக், இதுவும் இருபது பேக் தான், நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா. பேசாமல் இதை எடுத்து விடுவோம், அதனால லாபம் தான். எங்களுக்கு இஞ்சி டீ குடிச்சா சரி தானே. எனக்கு இஞ்சி டீ குடிச்சதுன்னா சரியா. இப்போ விலை எது குறைவோ அதை பார்த்து எடுத்துட்டு இனி மிச்ச சாமான் இப்போ நூடுல்ஸ் மற்ற பிஸ்கட், அது பிஸ்கட் தேவைப்படும். ஏன்னா இப்போ திரும்ப ஒரு மழை காலமோ ம வெள்ளமோ ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குன்னா பிஸ்கட்டு நூடுல்ஸும் தான் கொஞ்சம் கை கொடுக்கும். அதால் ஒரு நூடுல்ஸ் பேக்கெட் எடுத்து வைப்போம். ஏன்டா உள்ள ப்ளாக் எடுக்கலான்னு சொல்லியாச்சு. அதால் இந்த இடத்துலயே நாங்கள் நிப்பாட்டுவோம். வெளியில் போயிட்டு கேட்குறேன். இப்போ ஹீல்ஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அங்கே வந்து மூன்று நேரமும் சாப்பாடு இருக்குது. இப்போ அதுக்கு தான் நான் மெயினாக அந்த இடத்த சூஸ் பண்ணினேன். நான் உங்களுக்கு போய் காட்டினா தானே அந்த ரோஸ் டோஸ்ட் பானுக்குள்ளே சம்பல் வச்சு தருவான், அதில் விடியலே இருந்து சாப்பாடு இருக்கும். அதே மாதிரி மத்தியானத்துக்கு மத்தியான சாப்பாடும் இருக்கும், பின்னேரத்துலேயும் சாப்பாடு. அந்த சாப்பாடு அங்கே இருக்கிறத கொண்டே காட்ட போனால் நான் அதுக்குள்ளே வ்ளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அங்கே அதோட அங்கே அந்த ஃப்ரோசன் பீஸா அப்படியான ஐட்டங்கள்லாம் இருக்குது. நீங்களே வாங்கி வீட்டில் கொண்டு ஹீட் பண்ணி போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் பீஸா ஹட் அது ஒன்று போக தேவையில்லை, அவங்களையும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு ஸ்லைஸ் வேணுமெண்டா ஸ்லைஸும் ட்ரை பண்ணலாம். அப்படி எல்லா வகையான சாப்பாடு பொருட்களும் இருக்குது. அதெல்லாம் நான் மெயினாக கீல்ஸை சூஸ் பண்ணேன். இல்லாட்டி நார்மலாக இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான சாமானெல்லாம் வாங்கிட்டேன். இப்போ இலங்கையில் நீங்கள் பிளாஸ்டிக் பேக்கில் வாங்கல சாமான்கள். அதனால் எல்லா கடையிலையும் இப்போ பிளாஸ்டிக் பேக் வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு தனி சார்ஜ் ஆறு ரூபாயோ மூணு ரூபாயோ அட் ஆகும். அதுக்கு பதிலாக இப்படி ஒரு பேக் வாங்கினீங்கன்னு சொன்னால் ஃபுட் சிட்டிலேயோ இல்லாட்டி எங்கேயாவது அது எங்கேயுமே நீங்கள் பா கொண்டு போய்க்கல பாவிச்சு கொள்ளலாம். இப்போ உள்ளுக்கு வீடியோ எடுக்கல பார்த்துருவீங்க, இடைக்குள்ள வ்ளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன அதுக்கப்புறம் எடுக்கல. நான் இன்றைக்கு அதிகமாக வந்து உலருணவு பொருட்கள்லாம் வாங்கினா, ஏன்டா இந்த காலநிலையை நம்ப இயலாது. இப்போ அவசரத்துக்கு வெளியில் போக இயலாத ஒரு நிலைமை வந்ததுன்னு சொன்னால் வீட்டையே வச்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ டின் ஃபிஷ், முட்டை, சோயா மீட், நூடுல்ஸ் அப்படியான விஷயங்கள்லாம் அதிகம் வாங்கினா நீங்கள் ஒரு கடைக்கான வவுச்சர் வாங்கிட்டு யாருக்காவது கிஃப்ட் பண்ணீங்கன்னா அதில் பெரிய பெரிய யோசனம் இருக்காது. ஏன்னா அவை அங்கேயே தான் வாங்கணும், அவைக்கு பிடிக்குதோ இல்லையோ அதே கடையெல்லாம் வாங்கணும். இப்படியான ஒரு வவுச்சர் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது அவைக்கு நிறைய இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவை இப்போ நான் வந்து கீல்ஸில் வாங்கினான், அதே மாதிரி அவை ஆப்பிக்கோவில் வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்கலாம். இல்லாட்டி அவை வேறு எங்கே உடுப்படுக்க போயினோண்டா அவைக்கு பிடிச்ச இடத்துல உடுப்படுத்து கொள்ளலாம். அப்படி நிறைய இடத்துல பாவிச்சு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் உதவி இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் இந்த வீடியோவில் இந்த வீடியோக்களை நான் வருங்காலத்தில் சொல்லுவேன்.